பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாடி மற்றும் பரிகார ஜோதிடம் ஜாமக்கோல் ஆருடம் ஆய்வு பண்ணக்கூடிய மாணவன். பரிகாரங்கள்லாம் எப்படிங்க வேலை செய்யுது, இந்த பரிகாரங்கள் மூலியமா நம்மளுடைய பிரச்சனைகளுடைய தாக்கத்தை குறைச்சிக்க முடியுமா அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வி. பரிகாரம் எல்லாம் பண்ணி நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் குறைச்சிக்க முடியும் அப்படின்னா இன்னைக்கு நிறைய ஜோதிடர்களே பெரிய ஜாம்பவன்களே இருக்கணுமே, பெரிய செல்வந்தர்களாக இருக்கணுமே அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு வந்து தோணலாம். பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய அதிர்வலைகளின் தாக்கத்தை குறைக்க நம்ம வந்து முயற்சி பண்றது. இப்ப ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா இந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு நம்ம ஒரு உணவு கொடுக்குறோம், மகிழ்ச்சியா பேசுறோம், அல்லது நம்ம ஒரு பணம் கொடுக்குறோம், அவங்கள புகழ்ந்து தள்ளுறோம், அல்லது ஒரு உணவு கொடுக்குறோம். ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது அவங்க மகிழ்ச்சி ஆகுறாங்க இல்லையா, அவங்களால நமக்கு ஒரு காரியம் ஆகுது இல்லையா? அது மாதிரி மூல நூல்கள்ல ஜோதிட சாஸ்திரத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கிரகங்களை மகிழ்விப்பதற்காக கிரகங்களுக்கு காயத்ரி மந்திரம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இந்து மதப்படி திருக்கோயில்கள், தெய்வ ஸ்தலங்கள், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு வடிவம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு எண், இந்த மாதிரி கண்டுபிடிச்சு நம்ம ஜாதகத்துல என்னெல்லாம் குறையா இருக்குது, எந்தெந்த கிரகம்லாம் எனர்ஜி கம்மியா இருக்குதோ அதுக்கு நம்ம ஒரு உபாயமாக ஒரு சில பரிகாரங்கள் பண்ணும் பொழுது நம்ம அனுபவிக்க முடியாத விஷயங்கள் ஜாதகப்படி ஜாதகர் சொல்றாரு, ஆமாங்க அந்த மாதிரி எனக்கு அனுபவிக்க முடியாம தான் இருக்குன்னா இதை பண்ணி பாருங்க. ஒருத்தவங்க வராங்க, அவங்களை நம்ம மகிழ்விச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஏதாவது கொடுத்துட்டு போவாங்க இல்லையா? அது மாதிரி இப்ப ராகு கேதுவால் இருக்கக்கூடிய கிரக தோஷங்களுக்கு என்னுடைய ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தது, இந்த ராகு கேது கோயிலுக்கு போகும் பொழுது, ராகு கேதுக்கு பூஜை பண்ணும் பொழுது ஓம் அமிர்த ராகுவே நமக, ஓம் அமிர்த கேதுவே நமக, அந்த ராகு கேதுவை ஒரு மகிழ்ச்சியாக மகிழ்விக்கிறதுக்காக ஒரு திருநாமம் எளிமையான முறையில சொல்றதுக்கு சொல்லி கொடுத்தார். அதை நான் பயன்படுத்தி என்னுடைய வாடிக்கையாளர்கள் பயன்படுத்தி சில விஷயம் பரவாயில்லையே நல்லா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நகருது. ஸோ இப்படிதான் பரிகாரங்கள் வேலை செய்யுது. ஏன்னா இந்து மதத்துல ஒரு கல்லுக்குள்ளே கடவுளை வைத்து அதன் மூலமாக அருளை பெறக்கூடிய தத்துவம் உண்மையாக இயங்குகிறது. ஏன் கிரகங்களுக்கு ஒரு கடவுளை கொடுக்க கூடாது அப்படிங்கிற அடிப்படையில நம்மளுடைய சித்தர்கள் முன்னோர்கள் கிரகங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை கொடுத்தாங்க. செவ்வாய் அப்படின்னா முருகப்பெருமான், சூரியன் அப்படின்னா சிவபெருமான், சந்திரன் அப்படின்னா பராசக்தி தாயார், புதன் அப்படின்னா விஷ்ணு, சனி அப்படின்னா காவல் தெய்வங்கள் சனி பகவான், குரு அப்படின்னா பிரம்மா தட்சிணாமூர்த்தி, சுக்கிரன் அப்படின்னா மகாலட்சுமி. இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாத்துக்குமே தெய்வங்களை கொடுத்து அந்த தெய்வங்களை வழிபடுங்கள், கிரக தோஷங்கள் சரியாகும் அப்படின்னு நம்மளுடைய புராணங்களிலே இருந்திருக்கிறது. நம்மளுடைய ஒவ்வொரு புராணங்களிலும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கே கிரக தோஷங்கள் இருந்து தெய்வங்கள் கிரக தோஷங்கள் நிவர்த்தி பண்ணிய ஸ்தலங்கள் இருக்கிறது, இடங்கள் இருக்கிறது. இன்றளவும் தேவிப்பட்டினத்தில் ஸ்ரீராமர் நவகிரக தோஷத்திற்கு பரிகாரம் செய்ததாக சுவடுகள் இருக்கிறது, வரலாறுகள் இருக்கிறது. அப்ப நம்மளாம் ஏமாத்திரம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கிரக தோஷமும் அதற்கான பரிகாரமும் சிம்பிளா சொல்றேன், கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க. அல்லது நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கட்டும். புணர்வு தோஷம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல எளிமையாக சூப்பரா தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ஜென்ம ஜாதகத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய விதி எப்பயுமே எளிமையாக இருக்கும், அது எல்லாருமே பார்த்துக்கலாம். ஜோதிடம் பத்தி தெரியாதுங்க, பரவாயில்ல, உங்களுடைய ராசி கட்டத்தை மட்டும் எடுங்க. சனி பகவான் உங்க ஜாதகத்தில் எங்க இருக்காருன்னு பாருங்க. சனி பகவான் இருக்கிற வீட்டுல இருந்து சந்திரன் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறாரான்னு பாருங்க. அல்லது திரிகோண வீடுகளான 1, 5, 9 ஆகிய வீடுகள்ல சந்திரன் இருந்தாலும் இந்த சனி சந்திரன் இரண்டு காரகங்களும் வலிமை இழக்கிறது. அதனால் அவங்களுடைய ஜாதகத்துல அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. அதுக்கு புணர்வு தோஷம் அப்படின்னு மூல நூல்களை சொல்றாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு ஆணுடைய ஜாதகத்தை உதாரணமா வச்சுப்போம், பெண்களுடைய ஜாதகத்துக்கு நான் அடுத்த பதிவுல சொல்றேன். ஒரு வயது 30 வயதிற்கு மேலாகி திருமணம் காலதாமதம் ஆகிறது அப்படின்னா அது புணர்வு தோஷம் ஒரு காரணமாக இருக்கிறது. கர்மாப்படி அனுபவிக்க வேண்டிய சில விஷயங்களை சந்திரன் கலைத்து கலைத்து விடுகிறார். திருமணம் ரெடி ஆகுதுங்க, ஆனா கல்யாணம் ஆகல, எல்லாம் ரெடி ஆகுது, சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த கை கேட்டுனது வாய் கேட்டல அப்படிங்கிற மாதிரி வேலை வாய்ப்புகள் நழுவி நழுவி போயிட்டு இருக்குங்க. அதுக்கும் இந்த புணர்வு தோஷம் ஒரு காரணமாக வருகிறது. திருமணமே எனக்கு ஆகலைங்க, என் வாழ்க்கையில நான் யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியல, எனக்கு தாம்பத்தியம் ஆயிடுச்சுங்க. கல்யாணமான பெண்களோடு தாம்பத்தியம் ஆகிறது பெரும்பாலான ஜாதகங்கள்ல உண்மையா மனசாட்சிப்படி இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். புணர்வு தோஷம் ஆய்வு அடிப்படையில பார்க்கும் பொழுது ஒரு தாய்மை அடைந்த பெண்ணோடு அல்லது திருமணமான பெண்ணோடே இந்த புணர்ச்சி அப்படிங்கக்கூடிய தாம்பத்திய உறவு, உடல் உறவு அப்படிங்கிறது சிலருடைய ஜாதகங்கள்ல ஏற்படுது, பெரும்பாலான ஜாதகங்கள்ல ஏற்படுது. அந்த விஷயத்தை மட்டும்தான் நம்ம சொல்றோம். அதனால அவங்க ஒரு தோஷத்துக்கு உள்ளாகிறாங்க, அதனால திருமணம் காலதாமதம் ஆகுது, அதனால சில பாதிப்புகள் வருது, வேலை வாய்ப்புகள் கெடுது, நிறைய கை கேட்டின வாய்ப்புகள் வாய் கேட்டல அப்படின்ற மாதிரி நிறைய இழக்கிறாங்க. ஒரு பில்லர் போட்டு வீடு கட்டக்கூடிய பாக்கியத்துல பாதிப்புகள், அதனால காலதாமதம். ஒரு பில்லர் போட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சு நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளாகிறது, ரொம்ப காலதாமதமா வச்சு முடிக்கிறது, இதையும் பார்க்க முடியுது. சரிங்க, நீங்க சொல்ற மாதிரி சந்திரனுடைய காரகங்கள் எப்படி பலம் இழக்குது அப்படிங்கிற கேள்வி வரும். சந்திரன் உடல் முதிர்ச்சி காணப்படும் அப்படின்னு சொன்னா இளமையிலேயே ஒரு நரை வந்துடுறது, அல்லது முகத்தில் சுருக்கங்கள், நடைமுறை பாவனைகள்ல ஒரு பெரியவங்க மாதிரி வயதானவங்க மாதிரி இருக்கிறது, கால்கள்ல வலி ஏற்படுறது, ஒரு வயோதிகமான தோற்றமும் நடைமுறை பாவனைகளோ அல்லது வலிவேதனைகளோ ஏற்படுது அப்படின்னு ஒண்ணு. சந்திரனுடைய மற்றொரு காரகம் அப்படிங்கிறது தாய்மை அடைந்த பெண்கள் எல்லாமே வர்றாங்க, தாயும் வர்றாங்க, அவங்களுடைய பெற்ற தாயும் வர்றாங்க. அவங்களுடைய சூழ்நிலை காரணமாக அவங்களை கவனிச்சுக்க முடியாத மாதிரி சூழ்நிலை அல்லது அவங்களுடைய கருத்து வேறுபாடு மனக்கசப்புகள் ஏற்படுத்துறது. மேலும் சந்திரனுடைய காரகங்கள்ல பயணங்கள் காரகமா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்தை ரீச் பண்றதுக்கு நிறைய சிரமப்படுறாங்க. பிளான் இல்லாமையே ஒரு சில இடங்களுக்கு போய் அங்க செட்டில் டவுன் ஆகிறதுக்குள்ளே ஒரு ஒரு வழி ஆயிடுவாங்க. நிறைய இரவு நேரங்களில் பிளான் பண்ணாத பயணங்கள் நிறைய இவங்களுடைய லைஃப்ல ஏற்படும். எங்களோட அனுபவத்துல எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். சந்திரன் வந்து உணவுக்கு உள்ள காரகம், சனி பகவான் கெட்டு போகக்கூடிய அமைப்பு கூடியவர், கழிவுகளை கொடுக்கக்கூடியவர். இவங்க வீட்டுல உணவுக்கு பஞ்சம் இருக்காது, உணவுகள் கெட்டு போகும், உணவுகள் பாதிக்கப்பட்டு ஏதோ ஒரு வகையில வீணாயிட்டே இருக்கும். எளிதில் வீணாகக்கூடிய உணவுகள் பழங்களாக இருக்கலாம், காய்கறியாக இருக்கலாம், அல்லது உணவாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய கெட்டு போகிறது நம்ம வந்து பார்க்க முடியுது. அது இல்லாம சரியான கழிவுகள் வெளியேறாத அமைப்புல செரிமானம் சார்ந்த உடல் உபாதைகள், மோஷன் போறதுல நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. சந்திரன் எப்படி எல்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னோம்னா, மனோகாரகன் சந்திரன், தேவையில்லாத மன உளைச்சல் அதிகமா வருது. வேலை பார்க்குற இடத்துல இருந்தே நிறைய மன உளைச்சல் ஒருத்தவங்க சந்திக்கிறாங்க. பிரச்சனையோட எக்ஸ்ட்ரீம் லெவல்லாம் பார்த்துறது. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் இந்த பிரச்சனையை சமாளிச்சு சமாளிச்சு மேலே ஏறி வர்றது, இது எல்லாமே சனி சந்திரனுடைய கிரக இணைவுல சந்திரன் பாதிக்கப்படும். சனி பகவான் பாதிக்கப்படும் பொழுது இவங்க எதிர்பார்த்த நேரத்துல நிறைய விஷயம் கிடைக்காது, இவங்களுக்கான கிடைக்க வேண்டியது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம், பொது பலனா சொன்னாலே. இருந்தாலும் ஓரளவுக்கு சரியா தாங்க வருது. பரிகாரம் என்னங்க பண்ணலாம்? நம்ம நேரா பரிகாரத்துக்கு வருவோம். இந்த இரண்டு கிரகங்களும் தன்னுடைய காரகங்களை இழக்குது அப்படிங்கிறதுனால இரண்டு கிரகங்களுக்கும் சேர்த்தே நம்ம வந்து ஒரு பரிகாரம் பண்ணலாம். அதாவது முல்லை முள்ளால் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணும் பொழுது அதிலே தத்துவங்கள் இயங்க வேண்டும். சனிக்கிழமைக்கு சனி பகவான் அதிபதியாக இருப்பார், திங்கள் கிழமைக்கு சந்திரன் அதிபதியாக இருப்பார். அதாவது சந்திரனுடைய நாளில் சனிக்கு பரிகாரம் பண்ண வேண்டும், சனியுடைய நாளில் சந்திரனுக்கு பரிகாரம் பண்ண வேண்டும். திங்கள் கிழமை நாளில் காகத்திற்கு உணவு வைக்கலாம். திங்கள் கிழமை நாளில் சனி பகவானை தரிசித்து, அதாவது இந்த எள் எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய நல்லெண்ணெயில தீபம் போடலாம். சனி பகவானுடைய நாளில் அன்னதானம் செய்வது, எளிதில் செரிக்கக்கூடிய தயிர் சாதம், பொங்கல், இட்லி இது போல நீங்க கோயில தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. யாருக்கு கொடுத்தாலும் நீங்க தானமாக கொடுத்து அதை அவங்க சாப்பிடணும். நீங்க தண்ணியோட சேர்த்து கொடுங்க. இப்போ ஒரு பார்சல் தயிர் சாதம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 200 ml தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கி அதோட சேர்த்து தானமாக கொடுங்க சனிக்கிழமை நாள்ல. இது ஒரு சீக்கிரமா வைப்ரேஷன் ஆகக்கூடியது. நீர் ராசியினுடைய தத்துவம், நீர் கிரகங்களினுடைய தத்துவம், கர்மா கிரகங்களுடைய தத்துவம் அப்படிங்கிறது பரிகாரம் பண்ணும் பொழுது நிறைய மாற்றம் வருது. நம்மளுடைய அனுபவத்துல நம்ம இதை பார்த்தது. பொதுவா இந்த புணர்வு தோஷம் அப்படிங்கிறது சனி பகவானும் சந்திரனும் பாதிக்கப்படுறதுனால இறை வழிபாடாக காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள், அப்படி இல்லைன்னா நேரடியாக நம்ம சனி பகவானையே வழிபடுறது, இது எல்லாமே வந்து சனிக்கிழமை நாள்லயே சிறப்பாக வேலை செய்யும். இன்னொன்னு திங்கட்கிழமை நாள்ல லோக்கல்ல இருக்கிற அம்பாள், அதாவது அம்மன் கோயில் இருக்கு இல்லையா, பராசக்தி, அது மாதிரி கோயில்ல வந்து குப்பைகள்லாம் இருக்கும் இல்லையா, இன்னைக்கெல்லாம் ஒரு சில நல்ல ஒரு வழிபாடு நடக்கக்கூடிய கோயில்கள்ல சாப்பிட்றவங்களுக்கு தனியாவே பாத்திரம் வச்சிருப்பாங்க. அந்த பாத்திரம் வந்து கழுவுறதுக்கு டோக்கன் வாங்கிட்டு பாத்தீங்கன்னா கழுவுறாங்க. அல்லது அந்த பாத்திரங்களை எடுக்கிறது, உணவு அவங்க சாப்பிட்டதுக்கு பிறகு இலையை எடுக்கிறது, இல்லை கோவில் நிர்வாகத்திலேயே நம்ம சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு தோஷம் இருக்கிறது தோசையை சொல்லிருக்கிறாங்க. பரிமாறக்கூடியதும் சரிதான், பரிமாறிவிட்டு அந்த இலையை எடுக்கிறது, ஒரு பராமரிப்பு, ஒரு குப்பைகளை கோயில் பிரகாரத்தில் அகற்றுறது, பயங்கரமா வேலை செய்யற பரிகாரங்கள். பரிகாரம் மட்டும்தான் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம் முழு மூச்சா. நிறைய நகருது, ஆகாது போகாது அப்படிங்கிறதெல்லாம் அப்படி கொஞ்சம் நகர்த்தி காட்டியிருக்கோம். அதுக்கு எல்லாமே வந்து நம்மளுடைய குரு தான் காரணம். ஐயா சிவகாளீஸ்வரன் அவர்களை பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி நம்மளுடைய இறை பணிகளை, நம்மளுடைய ஜோதிட பணியில நிறைய ஆய்வுகள் அடிப்படையில பரிகாரங்கள் இன்று மிக சிறப்பாக வேலை செய்கிறது. புணர்வு தோஷம் அப்படிங்கிறது நம்ம பாதிக்கப்பட்டிருப்போம். நம்ம அதை அலசி ஆய்வு பண்ணும் பொழுது, அது நுணுக்கமாக கவனிக்கும் பொழுது மட்டுமே நமக்கு தெரியும். மிக அருமையாக அந்த கிரகங்களுடைய தாக்கத்திலிருந்து வெளிவர முடியும். ஒவ்வொருவரும் சாதாரணமாக இன்று மொபைல் பயன்படுத்தாத ஆளே இல்லை. சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு கூகுள் பண்ண அழகா வரும். நான் நம்மளுடைய கமாண்ட் செக்ஷன்ல சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் போடுறேன். சந்திரனுடைய காயத்ரி மந்திரம் கூகுள் பண்ணீங்கன்னா வரும், அதுவும் நம்மளுடைய கமாண்ட் செக்ஷன்ல போறேன். சனிக்கிழமை நாள்ல சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை ஒரு 9 முறை, அதாவது 2 கிரகங்களுக்கும் அந்த நாட்கள் வந்து மாறணும். உதாரணமாக சனிக்கிழமை சந்திரனுடைய காயத்ரி மந்திரம், திங்கட்கிழமையில சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் 9 முறை 9 முறை நம்ம பாராயணம் செய்யணும். சூப்பரா மிக அருமையாக வேலை செய்யும். இந்த தோஷத்தினுடைய தாக்கம் குறையும். உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கலைஞ்சு போகாது, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கர்மாப்படி விரைவாக கிடைக்கும் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட பதிவு பண்றோம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்து ஒரு மிக முக்கியமான பதிவில் சந்திப்போம். சிவமாவீரன், ஜெயங்கொண்ட சோழபுரம், ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இறைபக்தி டிவிக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.